சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
இம்மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழி உயிர்துணையே.
நால்வர் திருவடிகளை போற்றி வணங்கி நால்வருடைய புகழை நாம் பாடிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு 7ஆம் திருமுறையாக நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார், நம்பி ஆரூரர், தம்பிரானுடைய தோழர், அவருடைய பதிகத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
நாயனார் அவர்கள் அவருடைய திருப்பாட்டு
இன்றைக்கி அவருடைய பாடல்கள்லாம் திருப்பாட்டுன்னு சொல்லுவாங்க. திருவாரூர் தலத்தில் பண் கொல்லியில் பாடியிருக்காரு. இதில் நம்ம ஏற்கனவே 2 பாகமாக 7 பாடல்கள் பாடிட்டோம்.
ரெண்டு பாகம் போட்டாச்சு. ஏழு பாட்டு போட்டு.
இன்றைக்கி இருக்கிறது மீதி 3 பாடல்கள், அதையும் பாடுவோம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இது உங்களுக்கான பதிவு இல்லை, எங்களை மாதிரி தெரியாதவங்களுக்கு போய் சேரணும்னு போடுறோம். வழி விட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. குறை கூறி இதை உங்களுடைய பொழுதை வீணாக்காதீங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுக்குறவங்களுக்கும் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும்.
எல்லாருக்கும்
மேன்மேலும் உங்களுடைய ஆதரவு பெருகணும்னு வேண்டி கேட்டுக்கிறோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நீடு வாழ்பதி உடையாரோ அயன் நெடியமாலுக்கும் நெடியோ பாடுவாரையும் உடையாரோ தமை பற்றினார்கட்கு நல்லரோ. காடுதான் அரங்கு ஆகவே கைகள் எட்டினோடு இளையம்பட ஆடுவார் எனப்படுவாரோ நமக்கு அடிகளாகிய அடிகளே. நமன நந்தியும் கரும வீரனும் தருமசேனனும் என்று இவர் குமணன் மாமலை குன்று போல் நின்று தங்கள் கூரை ஒன்று இன்றியே ஞமன ஞான ஞானம் ஞோனம் என்று ஓதி யாரையும் நான் இலா அமணரால் பழிப்பு வரோ நமக்கு அடிகளாகிய அடிகளே.
படிசெய் நீர்மையின் பத்தர்கள் பணிந்து ஏத்தினேன் பணியீரருள் வடிகிலான் திரு நாவலூரன் வனப்பகை அப்பன் வன் தொண்டன் செடியன் ஆகிலும் தீயன் ஆகிலும் நம்மையே மனம் சிந்திக்கும் அடியன் ஊரானை ஆழ்வரோ நமக்கு அடிகளாகிய அடிகளே. திருச்சிற்றம்பலம். பார்த்தீங்களா, எவ்வளோ அருமையான ஒரு பாடலை சொல்கிறார் பாருங்க. படி செய் நீர்மையின் பத்தர்கால் பணிந்து ஏத்தினேன் பணியின் அருள் வடியிலான் திரு நாவலூரான் வனப்பகை அப்பன் வன் தொண்டன். அவருடைய அப்பா பேர் அம்மா பேர் சொல்கிறாரு. அம்மா பேர் இசைஞானி, அப்பா பேர் சடைய நாயனார். அதை சொல்லுவார். வனப்பகை அப்பன் வன் தொண்டன் செடியனாகிலும் தீயனாகிலும், நல்லவனாக இருந்தாலும் கெட்டவனாக இருந்தாலும் நம்மையே மனம் சிந்திக்கும் அந்த அடியன் ஊரானை ஆழ்வரோ. இந்த திருவாரூரில் இருக்கிறவன் எந்நேரம் அடியார்கள் கூட தான் இருப்பான், இந்த அடியானையே சிந்திப்பானோ சிந்திச்சுக்கிட்டு இருப்பானோ அப்படின்னுட்டு அருமையாக சொல்கிறாரு. அவர் எப்பயும் நம்மளை பற்றி தான், பெத்த குழந்தைங்கள பிள்ளைங்களை பற்றி தான் அவர் நினப்பில் இருப்பார், அடியார்களோடே தான் இருப்பார். நமன நந்தியும் கரும வீரனும் தரும சேனனும் என்று இவர் குமணன் மாமலை குன்று போல் நின்று தங்கள் கூரை ஒன்று இன்றியே ஞமன ஞான ஞானம் ஞோனம் என்று ஓதி யாரையும் நான் இலா அமணரால் பழிப்பு உடையரோ நமக்கு அடிகளாகிய அடிகளே. எவ்வளோ ஒரு வார்த்தைகளுடைய கோர்வையெல்லாம் பாருங்க. நமன நந்தியும் கரும வீரனும் தருமசேனனும் என்று இவர் குமணன் மாமலை குன்று போல் நின்று தங்கள் கூரை ஒன்று இன்றியே அப்படின்ட்டு ஞமன நம்ம எரள வழல பாடுறோம் இல்லையா, பாருங்கள் எப்படி ஞமன ஞ ஞன ஞானம் ஞோனம் இப்படியெல்லாம் இந்த தமிழை எப்படி எவ்வளோ ஒரு அழகாக பாடியிருக்கார் பாருங்கள். அவ்வளோ அருமையான தமிழை நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. நீடு வாழ், அதனால தான் இவருடைய பாடல்கள்லாம் அர்ச்சனை பாடல்கள், அதாவது திருப்பாட்டுன்னு சொல்லுவாங்க. கோயிலுக்கு போனால் இவருடைய பாட்டை பாடினா நம்ம சுந்தரரே வந்து பாடுறாருன்னு சொல்லி சந்தோஷப்படுவார். நீடு வாழ் பதி உடையரோ, நீண்ட காலமாக இங்கே தான் இருக்கார். நீடு வாழ் பதி உடையரோ அயன் நெடிய மாலுக்கு நெடியரோ, அந்த திருமாலுக்கும் நெடியவன் தானே.
தேடியும் காணாதவர் இல்லையா? அதனால் நெடிய மாலுக்கும் நெடியரோ பாடுவாரையும் உடையரோ. பாடுவாரையும் உடையர் தான். சுந்தரர் பாடுறாருன்னு எங்கெல்லாம் ஓடினவர். தம்மை பற்றினார்க்கு நல்லரோ. அவருடைய காலை பிடிச்சிட்டோம்னா அவங்களுக்கெல்லாம் அவர் நல்லவர் தான். நம்பினவங்களுக்கு நடராஜன், நம்பாதவங்களுக்கு காடுதான் அரங்கு. ஆகவே காட்டில் தான் நடனம் ஆடுறாரு. ஆகையினால் அங்கே தான் அரங்கம் அவருக்கு. காடுதான் அரங்கு ஆகவே கைகள் எட்டினோடு இளையம் பட ஆடுவார் எனப்படுவரோ நமக்கு அடிகளாகிய அடிகளே.
நமக்கு அடிகள்
எட்டினோடு இளையம் பட ஆடுவார் எனப்படுவரோ நமக்கு.
காரைக்காலமா
அப்படி அவர் நடனம் ஆடினார்னா இப்போ நம்மளுக்கு எதுவும் தெரியாது. நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பாட்டை எடுப்போம், அதுக்கு தக்கனபடி அதுக்கு இசை, அந்த இசைக்கு தக்கனபடி நடனம் ஆடுவோம். சிவபெருமானுக்கு அப்படி கிடையாது.
அவர் ஆடுறதுக்கு
சிவபெருமான் ஆடுறதுக்கு இவங்கெல்லாம் தாளம் வாசிக்கணும். நந்தியம்பெருமான் அப்படி பார்ப்பார், எப்படி இவர் நடனம் ஆடுறாருன்னு சொல்லி அந்த மிருதங்கத்தை அப்படி வாசிப்பார்.
ஏற்ற மாதிரி
அந்த மாதிரி இவருக்கு தக்கனபடி தான் எல்லாரும் தாளம் போடுவாங்க. அவங்க எல்லாமே அப்படி போடும்போது நாம் எப்படி இருக்கணும்? அந்த நடராஜ பெருமானை ஆரூரானை எல்லாரும் வேண்டி ஆரூரா தியாகேசா அப்படின்னு வேண்டி இருகரமும் கூப்பி அந்த ஆரூரானை நினச்சி வழிபாடு பண்ணுங்க. அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவன். திருமுதுகுன்றத்தில் சுந்தரர் வாங்கின 12,000 பொற்காசுகளை அங்கே இருக்கிற மணிமுத்தாறில் போட்டார். நான் வந்து கமலாலய குளத்தில் எடுத்துக்கிறேன், என்னால் தூக்கின்னு போக முடியாது இவ்வளோ வெயிட்டை. அது வேறு எல்லாம் பொற்காசுகள் இறங்கி வேற போயிடும், என்னால் அவ்வளோலாம் முடியாதுப்பா, நான் இங்கே மணிமுத்தாறில் போடுறேன், நீ வந்து அங்கே எனக்கு எடுத்து கொடுத்துடு.
ஆற்றுல போட்டுறேன், குளத்துல
ஆ சரி சரி போ, எடுத்து கொடுக்குறேன், போட்டு போ அப்படின்வார். போடுற ஒரு சும்மா போடாத ஒரு காசு எடுத்து முடிஞ்சுக்குவார். முடிஞ்சுக்கின உடனே கதை கெட்டுது. இவர் வந்து மனைவியை கூட்டின்னு வந்து, வா எங்கள் நண்பர் எப்படி, இவர் நண்பர்னு சொல்ல மாட்டார், சிவபெருமான் தான் சுந்தரர் நண்பர்னு சொல்லுவார். அவர் இது போல் எனக்கு காசு எடுத்து கொடுக்குறேன்னு சொன்னார், நான் மணிமுத்தாறில் போட்டு வந்துட்டேன், இப்போ நான் கமலாலய குளத்தில் எடுக்க போகிறேன், உங்களுக்கு வேறு வேலை கிடையாது அவருக்கும் உங்களுக்கும், என்ன நினச்சிக்கிறீங்க, மணிமுத்தாறில் போட்டு கொடுத்த காசு எங்கன்னா ஆற்றுல போட்டு வருவாங்களா, இங்கே வந்து குளத்துல தேடுவீங்களா அப்படின்னு உடனே, நீ வா ஏன் அப்படின்னுவார். கூட்டிக்கிட்டு போய் இவங்க சும்மா இருப்பாங்களா? இன்னொரு பொம்பளை கிட்ட சொல்ல எங்கள் வீட்டுக்காரர் இந்த மாதிரி காசை அங்கே போட்டதை இங்கே எடுக்க போகிறாருன்னு எல்லாருக்கும் பற்றிக்கின்னு ஊரே வந்து திரண்டு நிற்கும். இவர் போய் சும்மாவே குஞ்சு குஞ்சு 2 வாட்டி முழுங்கினா காசு வராது. ஐயோ அசிங்கமாக போயிடுமே, என்னடா அப்பா ஆரூரா தியாகேசா நான் அங்கே கொடுத்தனடா இங்கே குடுறா அப்படின்னு சொல்லி கெஞ்சி கதறி, என் பொண்டாட்டி வேறு மனம் வாடி நிற்கிறா, அவள் மூஞ்ச பார்க்க முடியல, நீ கொடுத்துருப்பா துட்டை, உன்னை விட்டா எனக்கு யாருப்பா அப்படின்னு அழுத உடனே மூணாவது முறை முங்கின உடனே அப்படியே 12,000 பொற்காசுகள் மூட்டையாக வந்துடும். அப்போ அங்கே போய் கரையில் போய் அப்போ கூட சிலுமிஷம் சும்மா இல்லை சுந்தரர் அந்த பொற்காசு இடுப்பில் முடிஞ்சு இந்த பொற்காசை காட்டுவார். உங்கள் அப்பா கிட்ட, உங்கள் அப்பா அங்கே திருமுதுகுன்றத்தில் கொடுத்தாரு, நான் மணிமுத்தாறில் போட்டேன், இங்கே வந்து எடுத்தேன், ரெண்டும் ஒன்று தானான்னு பாருப்பா அப்படின்வார்.
இது அது ஒன்று.
அது அங்கே மாத்துரைத்த விநாயகர்னே இருக்கார். இந்த மாதிரி காலங்களில் எவ்வளோ கடந்தாலும் அழிய முடியாத வரலாறு படைத்த 63 நாயன்மார்களும் அப்படி அருமையாக செஞ்சு வச்சுட்டு போயிருக்காங்க. அதில் சமயக்குறவர்களாகிய இந்த நால்வரும் பாடி இறைவனை அப்படி தளந்தளமாக சேவித்து நம்மளுக்கு தமிழை வளர்த்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதையெல்லாம் நம்ம பார்க்காம இத்தனை காலம் இன்னும் காலம் கடந்துக்கிட்டே இருக்குது, பொற்காலம் மாதிரி இதுக்கு வயசு ஏறிக்கிட்டே இருக்குது. இந்த சைவம்ங்கிற ஆப் மூலம் எல்லாருக்கும் கொண்டு வந்து சேர்க்குறாங்க. இதையெல்லாம் பார்த்து உங்களுடைய திருவாரூர் பெருமையை, திருவாரூர் ஆரூரானுடைய அருளை பெறுங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சுந்தரமூர்த்தி நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.
நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.